Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் K G I S L Institute of Technology பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். K G I S L Institute of Technology first வந்து இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. எக்ஸாக்டாக துடியலூர் ரோட் சரவணம்பட்டியில் லொக்கேட் ஆகிருக்கு. இப்போது இந்த காலேஜ் எது கூட அஃபிலியேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணா யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட் ஆகிருக்கு. அண்ட் ஏஐசிடிஇஆல் அப்ரூவ் பண்ணப்பட்ட காலேஜ் தான். So I S O certified college and என்பிஏஆல் accredit பண்ணப்பட்ட காலேஜும் கூட. நெக்ஸ்ட் இங்கே என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா B E Computer Science and Engineering, B E E C E, B E Mechanical Engineering, B Tech Artificial Intelligence and Data Science, B Tech Information Technology, B Tech C S B S இதெல்லாம் தான் இங்கே உங்களுக்கு ஆஃபர் பண்ணுற யூஜி ப்ரோக்ராம்ஸ். நெக்ஸ்ட் இங்கே ஆஃபர் பண்ணுற பிஜி ப்ரோக்ராம்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா M E Applied Electronics, M E Computer Science and Engineering, M B A இதெல்லாம் தான் இங்கே உங்களுக்கு ஆஃபர் பண்ணுற கோர்சஸ். நெக்ஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து infrastructure wise class rooms, campus எல்லாமே நீட்டாக இருக்கும் அண்ட் ஸ்பேஷியஸாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபிசிக்கல் எஜுகேஷன், ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. So indoor and outdoor game facilities அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா அது ரிலேட்டட் ஸ்காலர்ஷிப்ஸ் கிடைக்கக்கூட சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே பேசிக்கான எல்லா அம்யூனிட்டிஸுமே உங்களுக்கு கேம்பஸ்குள்ளேயே அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு கெஃபெட்டேரியாஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இங்கே ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு செப்பரேட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நீங்கள் டே ஸ்காலராக இருந்தீங்க அப்படின்னாலும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அரௌண்ட் the city எங்கே இருந்தாலும் பிக்கப் பண்ணிக்கிற அளவுக்கு நியூமரஸான டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜிம் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இது மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் Placement வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ட்ரைனிங் அண்ட் Placement செல் மூலிமா உங்களுக்கு நிறையா வந்து எக்ஸ்போஷர் வந்து கொடுப்பாங்க. ஸ்கில் என்ஹான்ஸ்மெண்ட் ப்ரோக்ராம்ஸும் பண்ணுவாங்க. ஸோ கேம்பஸ் இன்டர்வியூக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து Placement வைஸ் வந்து ட்ரைனிங் எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ கேம்பஸ் இன்டர்வியூ அன்றைக்கி உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இங்கே வந்து உங்களுக்கு நிறையாவே இருக்குது. அண்ட் நிறைய ரெக்ரூட்டர்ஸும் இங்கே வருவாங்க. ஸோ Placement வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் இந்த காலேஜ் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். Fees ஸ்ட்ரக்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். அண்ட் இந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும், admission ப்ரொசீஜர் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு Free Admission Guidance கொடுக்க ரெடியாகவே இருக்கோம். இன்றைக்கி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.